ஹாய், வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்தியன் பாலிட்டியில் ஷெட்யூல்ஸ், அட்டவணைகள். இந்திய அரசியலமைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் அட்டவணைகள். Myself Senthilkumar from Kallakurichi. So moving on to the video, schedules of the Indian Constitution. இந்திய அரசியலமைப்பில் அட்டவணைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நாம் காலேஜ் படிக்கிறப்ப ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருப்போம். ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறப்ப ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு பேஜுக்கு அப்புறம் ஒரு டேபிள்ஸ் போட்டிருப்போம். டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ் அப்படின்னு சொல்லி serial number, title, page number போட்டிருப்போம். First one introduction, page number one. அதுக்கப்புறம் வந்து existing study, proposed study, software used, back end, அந்த மாதிரி எல்லாம் போட்டு பேஜ் நம்பர் போட்டிருப்போம். ஒரு டேபிள் அதுக்குள்ளே என்ன இருக்கு அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த சேம் கான்செப்ட் இங்கே இந்திய அரசியலமைப்புக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத ஒரு இன்ட்ரோடக்ஷன் டேபிள் மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதுவும் இன்ட்ரோடக்ஷன் டேபிள் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக ஷெட்யூல்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம புதுசாக ஒரு சட்டம் பார்லிமெண்ட்ல நிறைவேற்றுறாங்க அப்படின்னா எந்த அட்டவணையை திருத்தணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லணும். அந்த அட்டவணையை நீ திருத்த போற அப்படின்னா அந்த அட்டவணைக்கு எந்தெந்த ஆர்டிக்கல் இருக்கோ அதையும் நீ திருத்தணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு பேர் தான் இந்த இடத்துல ஷெட்யூல்ஸ் இல்லது தமிழ்ல அட்டவணைகள் அப்படிங்கிறது. ஒரிஜினலா கான்ஸ்டியூஷன் ஃப்ரேம் பண்றப்ப மொத்தம் எட்டு அட்டவணைகள் இருந்தது. ஓகேங்களா? மொத்தம் எட்டு அட்டவணைகள் இருந்தது. காலப்போக்கில் வந்து பனி நாலு இது ஆட் பண்ணி இப்போ மொத்தம் பன்னிரெண்டு அட்டவணை இருக்கு. Eight plus four twelve. ஒரிஜினலாக கான்ஸ்டியூஷன் ஃப்ரேம் பண்றப்ப எயிட் ஷெட்யூல்ஸ் இருந்தது. காலப்போக்கில் நாலு ஷெட்யூல் ஆட் பண்ணி இப்போ டுவெல் ஷெட்யூல்ஸ் இருக்கு. ஷெட்யூல் ஒன், ஓகேங்களா? ஷெட்யூல் ஒன் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்கள், அதனுடைய தலைநகரங்கள், யூனியன் பிரதேசங்கள், அதனுடைய தலைநகரங்கள், அதனோட எல்லையை பத்தி சொல்றது. ஓகேங்களா? எப்படி ஆர்டிக்கல் ஒன்னுமே அதே மாதிரி தான். ஆர்டிக்கல் ஒன்னு என்ன சொல்லும் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொன்னா name and territory of the union. ஓகேங்களா? இந்த இடத்துல ஷெட்யூல் ஒன் அப்படிங்கிறது list all the Indian states, இருக்கிற அத்தனை இந்திய மாநிலங்களும் அதனுடைய தலைநகரம், அதனுடைய எல்லை எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிடுறது. இதுக்கு ரிலேட்டடான ஆர்டிக்கல் வந்து article one and article four. இந்த ஆர்டிக்கல் ஒன் அண்ட் ஃபோர் வந்து நாம ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட்லேயே பார்த்தாச்சு. ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் வீடியோல நாம ஆர்டிக்கல் ஒன் அண்ட் ஃபோர் பார்த்தோம். இப்போதான் ஆர்டிக்கல் ஒன் அப்படிங்கிறது name and territory of the union அப்படின்னு சொன்னது. அதே போல ஆர்டிக்கல் ஃபோர் அப்படிங்கிறது ஆர்டிக்கல் டூலையும் ஆர்டிக்கல் த்ரீலையும் நீ ஏதாவது சேஞ்ச் பண்ற அப்படின்னா ஷெட்யூல் ஒன்னையும் ஷெட்யூல் ஃபோரையும் நீ மாற்றணும்னு சொல்றது. ஆர்டிக்கல் ஃபோர் என்ன சொல்லுது அப்படின்னா ஆர்டிக்கல் டூலையும் ஆர்டிக்கல் த்ரீலையும் நீ ஏதாவது சேஞ்ச் பண்ற அப்படின்னா ஷெட்யூல் ஒன்னையும் ஷெட்யூல் ஃபோரையும் நீ அமெண்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆர்டிக்கல் டூ அப்படிங்கிறது creation of the new states, ஒரு புது மாநிலங்களை உருவாக்குறது. ஆர்டிக்கல் த்ரீ அப்படிங்கிறது alteration of the areas boundaries, ஏற்கனவே இருக்கிற ஸ்டேட்டுக்கு வந்து ஆல்டர் பண்றது, ஸ்டேட் மாநிலங்களோட ஆல்டர் பண்றது, பவுண்டரி மாத்தி வைக்கிறது. இல்லை இந்த ஊர் பிரச்சனையா இருக்கு, இந்த ஊர் தூக்கி நான் இந்த ஸ்டேட்டுக்கு தரேன், அந்த ஸ்டேட்டுக்கு. இப்போ நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டு ஓகேங்களா, மிகப்பெரிய பிரச்சனை அதுதான் நடந்துட்டு இருக்குது. நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல இப்போ இந்த பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்குது. இந்த ஏரியா எனக்கு சொந்தம்னு சொல்றாங்க, இல்லை இல்லை இந்த ஏரியா எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஷெட்யூல் ஒன் அட்டவணை ஒன் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஸ்டேட்டையும் அதனுடைய கேபிட்டல், யூனியன் டெரிட்டரி அதனுடைய கேபிட்டல் எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணி சொல்றது. ஷெட்யூல் டூ, ஸோ முக்கியமான ஹைலி கான்ஸ்டியூஷன் போஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கான சேலரிஸ், அலவன்சஸ், ப்ரிவிலேஜஸ் அவங்க தரது எல்லாத்த பத்தியும் சொல்றது. முக்கியமான ஹைலி கான்ஸ்டியூஷன் போஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு சிறப்பு உரிமைகள், ஊதிய படிகள் பத்தி விரிவா சொல்றது. அந்த முக்கியமான போஸ்ட் அப்படின்னா இந்திய குடியரசுத் தலைவர், மாநிலங்கள்ல இருக்கிற ஆளுநர்கள், மக்களவை சபாநாயகர், துணை சபாநாயகர், மாநிலங்களவை தலைவர், துணைத் தலைவர், மாநிலங்கள் சட்டமன்றத்துல இருக்கிற சபாநாயகர், துணை சபாநாயகர்கள், அதே மாதிரி மாநிலத்தில் இருக்கிற மேலவை இன்கேஸ் இருந்தது அப்படின்னா அதுல இருக்கிற தலைவர் அண்ட் துணைத் தலைவர்கள், உச்சநீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்றங்களின் நீதிபதிகள், தணிக்கைத்துறை அதிகாரிகள் C A G, Comptroller and Auditor General of India, இவங்கக்கான சம்பள அந்த அலவன்சஸ் ஓகேங்களா, அவங்களுக்கான ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் என்னென்ன லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது வந்து ஷெட்யூல் டூ. ஷெட்யூல் த்ரீயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஸோ அந்த ஹைலி கான்ஸ்டியூஷன் போஸ்ட்ல இருக்கிறவங்க பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழிகள், அவங்க பதவி ஏற்கும் போது என்னென்ன பண்ணணும், எந்த ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே ஓத் ஆர் அஃபர்மேஷன்ஸ், பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழிகள். ஸோ இது யார் யாருக்கு லிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மத்திய அமைச்சர்கள், it includes prime minister, ஓகேங்களா, மத்திய அமைச்சர்கள், பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், உச்ச நீதிமன்றத்தில் இருக்க நீதிபதிகள், தணிக்கைத்துறை அதிகாரிகள், மாநில அமைச்சர்கள், மா சட்டமன்றத்தில் இருக்கும் உறுப்பினர்கள், மா உயர்நீதிமன்ற நீதிபதிகள், இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்தது தான் oath or affirmations schedule three. Schedule one வந்து ஸ்டேட் ஃபுல்லாக லிஸ்ட் பண்ணுறது கேபிட்டலோட with union territories. Schedule two அப்படிங்கிறது ஹை கான்ஸ்டியூஷனல் பார்டர்ஸ், ஓகேங்களா, அவங்களுக்கான அலவன்சஸ் ப்ரிவிலேஜஸ். ஷெட்யூல் த்ரீ அப்படிங்கிறது ஹை கான்ஸ்டியூஷன் போஸ்ட் இருக்கிற ஓத் அண்ட் அஃபர்மேஷன்ஸ், பதவி பிரமாணங்கள். அடுத்தது ஷெட்யூல் ஃபோர், மாநிலங்களவையில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு யூனியன் டெரிட்டரிஸுக்கும் எவ்வளோ சீட்டு அலாகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்றது தான் ஷெட்யூல் ஃபோர் அப்படிங்கிறது. ஸோ மாநிலங்களவை, இங்கிலீஷில் இது வந்து ராஜ்யசபா. இன்ஃபேக்ட் இதுதான் வந்து மேலவை அப்படின்னு சொல்றது. ஸோ இப்போ தமிழ்நாடுக்கு பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு சீட்டு ராஜ்யசபா அப்படிங்கிறது தமிழ்நாடுக்கு பதினெட்டு சீட் இருக்கு. ஸோ இதுக்கான ஆர்டிக்கல் வந்து four and eighty, articles four and eighty. So இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு வந்து லோக்சபா சீட்டு ராஜ்யசபா சீட்டுன்னு தனித்தனியாக பிரியும். ஸோ தமிழ்நாடுக்கு ராஜ்யசபா சீட்டு பதினெட்டு. ஸோ அதிகமான ராஜ்யசபா சீட்டு எந்த ஸ்டேட்டுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம். ஸோ உத்தரப்பிரதேஷ்க்கு முப்பத்தோரு சீட்டு. செகண்ட் வந்து மகாராஷ்டிரா பத்தொம்போது, மூணு தமிழ்நாடு பதினெட்டு சீட்டு. அதுக்கடுத்து மேற்கு வங்கம், பீகார் பதினாறு சீட்டு. ஸோ யூனியன் பிரதேசம் ரெண்டே ரெண்டுத்துக்கு ராஜ்யசபா சீட்டு இருக்கு, டெல்லி அண்டு புதுச்சேரி. ஸோ இந்த மாதிரி லிஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு பேரு இது எல்லாமே வந்து ஷெட்யூல் ஃபோர்ல இருக்கும். ஓகேங்களா? Allocation of the seats to the Rajya Sabha for various states and union territories. Schedule five தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினரின் நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடு விதிகளை கொண்டது. ஓகேங்களா? It is applicable to schedule areas and schedule tribes. Article two forty four. Schedule six இதோட ரிலேட்டடா வரும். அட்டானமஸ் ட்ரைபல் கவுன்சில் நாலு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்க்கு மட்டும், அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம். அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம். Article two forty four and two seventy five. Article two forty four and two seventy five. Schedule seven list பட்டியலை சொல்றது. மத்திய அரசுக்கு என்னென்ன அதிகாரம், எதுலெல்லாம் அதிகாரம் செலுத்த முடியும், மாநில அரசு எதுக்கெல்லாம் அதிகாரம் செலுத்த முடியும், ரெண்டுத்துக்கும் பொதுவானது கன்கரண்ட் பொது பட்டியல் அப்படிங்கிறது. மாநில மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், union list, state list, concurrent list அப்படிங்கிறது. ஸோ யூனியன் லிஸ்ட்ல மொத்தம் நைன்டி செவன் இருக்கு, ஸ்டேட் லிஸ்ட்ல சிக்ஸ்டி சிக்ஸ் இருக்கு, கன்கரண்ட் லிஸ்ட்ல ஃபார்ட்டி செவன் இருக்கு. ஓகேங்களா? யூனியன் லிஸ்ட்ல ninety seven, state list sixty six, concurrent list forty seven.
ஸோ இதுதான் ஸ்ட்ராங் ஃபெடரேஷன் அப்படிங்கிறது. இந்த ஷெட்யூல் செவன் வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபெடரேஷன் ஆஃப் the, இது வந்து இந்திய அரசியலமைப்போட ஒரு முக்கியமான ஒரு நேச்சர்னு கூட சொல்லலாம். Article two forty six, schedule செவனுக்கான article வந்து two forty six. Next one schedule eight, official languages of the Indian Union. ஓகேங்களா? அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழிகள், இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழிகள். ஒரிஜினலா பதினாலு இருந்தது, இப்ப இருபத்தி ரெண்டு இருக்கு. ஓகேங்களா? ஒரிஜினலா பதினாலு இருந்தது, இப்ப இருபத்தி ரெண்டு இருக்கு. Articles three forty four and two fifty one. Articles three forty four and three fifty one. ஒரிஜினலா பதினாலு இருந்தது. பதினைந்தாவதா சேர்க்கப்பட்ட மொழி சிந்தி மொழி. இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சேர்த்தாங்க. பதினஞ்சாவதா சிந்தி. அதுக்கப்புறம் ஒரு மூணு மொழி சேர்த்தாங்க தொண்ணூத்தி ரெண்டுல. எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் seventy first amendment act nineteen ninety two, Konkani, Manipuri, Maithili. ஓகேங்களா? கொன்கனி, மணிப்பூரி, மைத்திலி. ஸோ இதோட எயிட்டீன் ஆயிடுச்சு. அண்ட் then two thousand த்ரீல புதுசாக நாலு மொழி சேர்த்தாங்க. Ninety second amendment act two thousand three, Bodo, Dogri, Maithili, Santali. Bodo, Dogri, Maithili and Santali. So மொத்தம் இருபத்தி ரெண்டு மொழிகள் சேர்க்கப்பட்டாங்க. ஷெட்யூல் எயிட் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் வரும். ஒன்று அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் என்னன்னு டைரக்டாக கேட்பாங்க. இல்லை இந்த இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம், எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம், தொண்ணூத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆண்டு கேட்கலாம். இல்லை இந்த ஆண்டுல எந்த மொழி சேர்க்கப்பட்டதுன்னு கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கிலீஷ் இந்த இருபத்தி ரெண்டுல வரல, நல்லா பார்த்துக்கோங்க. அந்த கீழே இந்த டயக்ராம்லேயே பாருங்க. அசாமிசி, பெங்காலி, குஜராத்தி, ஹிந்தி, கன்னடா, காஷ்மீரி, கொன்கனி, மலையாளம், மணிப்பூரி, மராத்தி, நேபாளி, ஒடியா, பஞ்சாபி, சான்ஸ்கிரிட், சிந்தி, தமிழ், தெலுங்கு, உருது, போடோ, சாந்தலி, மைத்திலி, டோக்ரி. ஸோ இங்கிலீஷ் இதுல கிடையாது. அதே மாதிரி ஒரே ஒரு வேற நாட்டு மொழி நேபாளி இருக்கு. ஓகேங்களா? ஒரே ஒரு வேற கண்ட்ரியோட லாங்குவேஜ் இந்தியால அபிஷியலா இருக்கு, அது நேபாளி. That is the இந்த ஷெட்யூல் எயிட் கொஞ்சம் முக்கியம் டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூக்கு. டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூக்கு ஷெட்யூல் எயிட் ரொம்ப ரொம்ப முக்கியம். டோட்டலா ஃபோர்டீன் லாங்குவேஜ் இருந்தது, அதுக்கப்புறம் எட்டு ஆட், அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டூ வந்திருக்கு. ஓகேங்களா? அந்த எட்டை எப்பப்பெல்லாம் ஆட் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் ஞாபகம். ஓகேங்களா? சிக்ஸ்டி செவன்ல சிந்தி. ஓகேங்களா? Twenty first amendment sixty seven. Ninety டூவில் மூணு language Konkani, Manipuri, Nepali. Seventy first amendment act ninety two. Two thousand த்ரீல நாலு language Bodo, Dogri, Maithili, Santali. Ninety second amendment act two thousand three. English இதில் கிடையாது, ஒரே ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் நேபாளி இதில் இன்க்ளூட் ஆயிருக்கு. Schedule nine, ஸோ மொத்தமே ஒரிஜினலாக ஷெட்யூல் எயிட் வரைக்கும் தான் கான்ஸ்டியூஷன் இருந்தது. இதுக்கப்புறம் வந்ததெல்லாம் அமெண்ட்மெண்ட் மூலமாக சேர்த்தாங்க. ஷெட்யூல் நைன் வந்து ஒன்றாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு படி சேர்க்கப்பட்டது. ஸோ நில சீர்திருத்தம், ஜமீன்தாரி ஒழிப்பு, இந்த மாதிரி சட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து லா கீழே கொண்டு வந்தது தான் ஷெட்யூல் நைனோட வேலை. ஸோ இது வந்து ஜுடிஷியல் ரிவ்யூன்னு கூட சொல்லுவாங்க. ஷெட்யூல் நைன் வந்து ஜுடிஷியல் ரிவ்யூன்னு கூட சொல்லுவாங்க. ஆர்டிக்கல் வந்து தேர்ட்டி ஒன் பி. ஜுடிஷியல் ரிவ்யூல போய் நீ அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டேட் அசம்பிளியோ இல்லை பார்லிமெண்ட்டோ ஒரு சட்டம் இயற்றுறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா சுப்ரீம் கோர்ட்டுக்கோ ஹைகோர்ட்டுக்கோ கேஸ் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது எதிர்த்து. ஆனா ஷெட்யூல் நைன்ல போய் அந்த சட்டத்தை வச்சுட்டாங்க அப்படின்னா கோர்ட் வந்து அதை தலையிட முடியாது அப்படிங்கிறது தான். இதுக்கு பேர் தான் இந்த ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாடோட reservation system sixty nine percent reservation system இந்த ஷெட்யூல் நைன்ல தான் இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சுப்ரீம் கோர்ட் வந்து தலையிட மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு லால திரும்பவும் ஜட்மெண்ட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு அப்புறம் எந்த சட்டமெல்லாம் இந்த ஒன்பதாவது அட்டவணையில் இருக்கோ அதுல நாங்கள் கண்டிப்பா தலையிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு அப்புறம் எது எல்லாம் நீங்க ஷெட்யூல் நைன்ல சேர்த்துருக்கீங்களோ நாங்கள் அதை தலையிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. So sixty nine percent reservation ninety ஒன்ல தான் அது எனாக்ட் பண்ணாங்க. ஸோ வெயிட் அண்ட் வாட்ச் தான் அது. ஸோ இப்போக்கி உடனே தலையிட முடியாது சுப்ரீம் கோர்ட்டால. ஸோ இதுதான் ஷெட்யூல் நைன். ஷெட்யூல் டென் இது வந்து ஒரு கட்சித்தாவல் தடை சட்டம் அப்படிங்கிறது. ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் எண்பத்தஞ்சாவது வருடம். ஓகேங்களா? அதன் மூலமா இந்த ஷெட்யூல் டென்னை கான்ஸ்டியூஷன்ல ஆட் பண்ணாங்க. Fifty second amendment act nineteen eighty five anti defection law அப்படிங்கிறது கட்சித்தாவல் தடை சட்டம். அதாவது ஒரு கட்சியில ஓட்டு போட்டு நின்று ஜெயிக்கிறது, அதுக்கப்புறம் ஆளுங்கட்சிக்கா மாறுறது, குரூப்பா மாறினா என்னென்ன சினாரியோ வரும், சிங்கிள் பர்சனா போய் அந்த கட்சிக்கு ஆதரவு பண்ணா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது. அந்த நிறைய நியூஸ்ல பக்கம் கொறடா உத்தரவை மீறி வாக்களித்தார், அதனால் கட்சி தாவல் தடை சட்டப்படி அவருக்கு இது மாதிரிலாம் வரும். ஸோ அதை பத்தி எல்லாம் சொல்றது வந்து ஷெட்யூல் டென்ல இருக்குது. Articles one nought two and one ninety one. Articles one nought two and one ninety one. Schedule eleven இது வந்து எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் தொண்ணூத்தி ரெண்டு படி ஆட் பண்ணது. Seventy third amendment act nineteen ninety two Panchayat Raj. Panchayat அமைப்புக்கான அதிகாரங்கள், அவங்களுக்கான என்னென்ன பொறுப்பு இருக்குன்னு உள்ளடக்கியது வந்து அட்டவணை பதினொன்னு, article two forty three G, சரத்து இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜி. அடுத்தது schedule twelve, the last one.
ஸோ அது பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னா இது வந்து முனிசிபாலிட்டி நகராட்சிக்கு. எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அது எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் தொண்ணூத்தி ரெண்டு பஞ்சாயத்து ராஜ், எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் தொண்ணூத்தி ரெண்டு வந்து நகராட்சி அமைப்புக்கான உள்ளது, ஷெட்யூல் டுவெல். ஸோ இதுதான் இந்திய அரசியலமைப்பிற்கு பனிரெண்டு அட்டவணைகள், twelve schedules. With this article two forty three B, schedule டுவெல்க்கு வந்து article two forty three W, eleventh ஷெட்யூலுக்கு two forty three G. So T N P S C examination point of வியூக்கு அட்டவணைகள் கண்டிப்பாக ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும், டைரக்டாக வரும். எத்தனை அட்டவணைகள் இருக்குது? பன்னிரெண்டு. First option, first possible question. Second வந்து எட்டாவது அட்டவணையில் மொத்தம் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா மேட்சிட்ல இந்த ஆண்டு அட்டவணைகள் ஷெட்யூல்ஸ் நாலு, ஆறு, எட்டு, பன்னெண்டு இந்த ஆண்டு எதாவது கேட்பாங்க. ஷெட்யூல் எயிட்டு கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ பன்னிரெண்டு அட்டவணையுமே ரொம்ப ஈஸி தான். ஸோ கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த அட்டவணைகள் பன்னிரெண்டுமே கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுருக்கணும். Thank you. With this I'm coming to an end for today's video. Thank you. Have a good day and be safe.